அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, பிராமணர்கள் இந்தியாவிற்குள் நுழைவதற்கு முன்னமேயே இன்னின்ன கடவுள்களை இன்னின்ன விதமாக வழிபட வேண்டும் என்று சூத்திரங்கள் வகுத்து, ஆகமங்கள் வகுத்து, தமிழிலே அத்தனையும் தமிழிலே வகுத்து, நாடெங்கும் கோவில்கள் கட்டி அதில் முறையாக வழிபாடு செய்து கொண்டு வந்த காரணத்தினால் கடவுளை காணும் சூத்திரங்கள் கொண்டவர்கள் சூத்திரர்கள் என்ற காரண பெயர் கொண்டவர்களே. நான் பிராமின்ஸ் அனைவருமே சூத்திரர்கள் தான் இல்லையா? அதில் சத்திரியா வைசியா என்பதெல்லாம் பிராமணனுடைய சூழ்ச்சி. அதில் பலியாகி கிடக்கிறவர் தான் இன்றைய 40,000 ஜாதிகளின் காட்சி. அதற்கு மேல் ஒன்றும் இல்லை. கடவுள் 4 ஜாதியை படைத்து 40,000 ஜாதியை படைத்திருந்தால் அந்த கடவுள் ஏன் அமெரிக்காவிலையும் சவுதி அரேபியாவிலும் அதெல்லாம் படைக்காமல் போயிட்டான், ரஷ்யாவில் சைனாவிலெல்லாம்? அப்போ கடவுள் இந்தியாவை மட்டும்தான் படித்தாரா? இப்போ நம்ம கடவுள் ரொம்ப லிமிட்டெடு கடவுள் கான்செப்ட் கடவுளாக நம்ம படித்த கடவுள். கடவுள் உலகத்தை படித்தாருன்னா உலகம் ஒன்று தானே இருக்குது. அந்த ஒரு உலகத்தில் எல்லாம் ஒன்றா, உலகம் முழுக்க எல்லாமே சோத்து கையில் தான் சாப்பிட்றான், லெஃப்ட்டு கையில் இது பண்ணுறான், எல்லாமே அப்படி இருக்குது, ஆடை அணியிறான், எல்லாமே பொதுவாக இருக்குது இல்லை? இப்போ கடவுள் படிச்சிருந்தா ரஷ்யாவிலேருந்து சைனாலேருந்து ஜப்பான்லேருந்து அமெரிக்கா இங்கிலாந்து எல்லா இடத்துலையும் ஜாதி இருக்கணுமே, காணுமே. இந்தியாவில் மட்டும்தானே இருக்குது. ஏன்னா இந்தியாவில் மட்டும்தான் பிராமணங்கிறான் இல்லையா? எங்கே பிராமணன் இருக்கிறானோ அங்கே அவன் சூழ்ச்சியை வெற்றிகரமாக செயல்படுத்துவான், வேறு ஒன்றுமே இல்லை. பிராமணர்களை பற்றி ஏன் எப்போ பார்த்தாலும் நைன்றீங்கன்னா, அவன் வந்து அவனுடைய சூழ்ச்சிகளை வெற்றிகரமாக செயல்படுத்தி மக்களை நிம்மதி இல்லாமல் வாழ வைப்பான். இவனால தான் அந்த நிம்மதி இல்லாமல் வாழறோன்றது மக்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அந்த பழியெல்லாம் மற்றவங்க மேலே போட்டுக்கினே போயிடும். இவ்வளோதான். ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த மாதிரி அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பலியாகி இருக்கக்கூடாது. ஒருத்தவங்களை ஒருத்தரை பார்த்த உடனே இவன் என்ன ஜாதியாக இருப்பான் அப்படின்னு ஒரு குறுக்கில் ஒரு கேள்வி ஓடிடுறது. அப்படின்னு வேணாம். அவரை தான் ஜாதின்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனே டக்கு டக்கு டக்குன்னு ஹார்ட் பீட்டிங் ஒன்று, நம்ம ஜாதி சரி வெளில காட்டிக்காமல் அவங்ககிட்ட கை கொடுக்குறது, சிரிக்கிறது, பேசுறது.
இந்த மாதிரியே இருக்குது ஜனம் இல்லையா? ஆனால் எங்கேருந்து இதில் அன்புலாம் இருக்க போகுது இல்லையா? ஒரு இடத்துல அதிக அன்புனாலே அந்த அன்பு வேறு இடத்துல இல்லைன்னு அர்த்தம். அப்போ இன்னொரு ஜாதியான பார்த்தோன்னா அந்த அளவுக்கு அன்பு வர்றது கிடையாது. அதனால் இதெல்லாம் வந்து சாதாரணமாக சமுதாய நிலையிலேயே இதெல்லாம் வந்து தீரணும். தீர்ந்து அதுக்கு பிறகு ஆன்மீகம். ஆன்மீகமே இல்லை. இப்போ நான் சொன்னது எல்லாமே சமூக சீர்திருத்தம் தான். இது சமுதாயத்தில் இது இருக்கிறது. ஆன்மீகன்றது இதுக்கு அடுத்தது வருகிற ஆன்மீகம் வரும் பொழுதும் யாராக இருந்தாலும் யார் மனச்செம்மையாக வாழ்கிறானோ, வையத்தில் வாழ்வாங்கு யார் வாழ்கிறானோ, சரியாக வாழ்கிறவன் வானூரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். அவ்வளோதான். மனிதனாக வாழ்ந்து சரியாக வாழ்ந்து அவன் தெய்வ நிலைக்கு உயர வேண்டும். இதுதான் எல்லா சமயங்களும் போதிக்கிற உண்மை. அப்போ அதையும் எடுத்துன்னு வந்தோடனே பிராமணன் கெடுக்கிறான். அது உள்ள 4 ஜாதியை கடவுள் படித்தான், அதில் வந்து பிராமண ஜாதிக்கு மட்டும்தான் பிரம்மஞானம், நீங்கள்லாம் சதிரியாக போய் சண்டை போடுங்க எங்களுக்காக, வைசியா போய் சம்பாரிச்சு சம்பாரிச்சு என்கிட்ட கொட்டுங்க, சூதரவை வந்து பாத்ரூம் லைட்டெல்லாம் க்ளீன் பண்ணிக்கினே இருங்க, இதுதான் கடவுளின் சட்டம். கடவுள் பேரால் சொல்லி வெற்றிகரமாக ஏமாத்திடுவோம். ஏன்னா பயம் ஜனங்களுக்கு, ஒரு கடவுள் சட்டமாக இருக்க போய் நம்ம மீற போய் அதில் எதனா ஆகிட போகுது அப்படின்றது. அதனால் இதனால் பெரிய நஷ்டம் என்னன்னா கண்ணுக்கு தெரியாத நஷ்டம். நீ போகலாம், ஒரு சாமி கும்பிட்டுக்கோ, கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோ, தர்ஷனை போட்டுக்கோ, கொஞ்சம் காசு பணம் அதிகமாக தான் ஒரு பிராமண வச்சு ஒரு யாகம் பண்ணிக்கோ, இவ்வளோ தான் நீ செஞ்சுக்கலாம். வீடு கொடுத்துன்னு போனால் கல்யாண காட்சி பாப்பானை வச்சு அதெல்லாம் பண்ணிக்கோ, இவ்வளோ தான் நீ பண்ணிக்கலாம். தவிர இந்த உயர்ந்த ஆன்மீக நிலைகள் இருக்கிறது இல்லையா, உயர்ந்த ஆன்மீக நிலைகள் நிறைய இருக்கின்றன. பக்தர்கள் என்றதே தனியான நிலை, சித்தர்கள் ஒரு நிலை, யோகியர்கள் ஒரு நிலை, ஞானியர்கள் ஒரு நிலை, ஆன்ம ஞானின்னு ஒரு நிலை, பிரம்ம ஞானின்னு ஒரு நிலை, பிரம்மத்திலே பரபிரம்ம சுரூபம்னு ஒரு நிலை, நிறைய இருக்குது. கொட்டி கிடக்குது, இன்னும் நிறைய இருக்கும் இல்லையா? தேவகுமாரனாகவே வந்து வாழ்கின்ற நிலை இயேசுபிரான் சொல்றார் இல்லையா, தேவகுமாரன் நான் அப்படின்னு வாழ, கடவுளாகவே வாழ்கிற நிலை. கிருஷ்ணர் ராமர்லாம் சாட்சாத் கடவுளாக, மனிதனை தான் பிறந்து வாழ்ந்தாங்க, ஆனாலும் கடவுளாகவே வாழ்கிற நிலை. பகவான் ரமண மகரிஷி, பகவான் ராமகிருஷ்ணர், நிறைய இருக்கிறது. அப்போ அதில் போய் முன்ன வந்து அந்த என்ட்ரன்ஸ் கேட்லேயே மூடிடுறான். நல்லா பார்ப்பேன்னா இது ஒரு சினிமா கூட எடுத்தான், கிரிக்கெட்டில் பார்த்தோன்னா எல்லாம் பிராமின் தான் இருப்பான். ஏன்னா அவன் என்ட்ரன்ஸ் கேட்லேயே நான் பிராமின் வர விட மாட்டான். யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தால் கூட அவனை பந்து பொறிக்க போட விடுவானான், விளையாட விடுறது இல்லையா? அதெல்லாம் அந்த சினிமாவில் கொட்டி தீத்தான் ஒருத்தன் எல்லாத்தையும். இந்த மாதிரி பண்ணால் நாங்கள் எப்படி வருது? அதே மாதிரி தான் ஆன்மீகத்துலேயும் இது என்ன பண்ணுது, நீ நுழைவாயிலே உனக்கு மூடிடுது. சதுரியாவா நீ போய் சண்டை போடு. இது உடனே காஞ்சி பெரிய மாதிரி ஆளுங்க வந்து அதுக்கு உபதேசம் பண்ணு, தெய்வத்தின் குரல். அவங்க அப்படியே தெய்வமே பேசுது, என்ன தெய்வமே குரலாக பேசுது. அப்படியே ஒரு அவாவா ஜாதி கர்மாவாவா செய்யணும், என்ன பண்ணுறதோ பகவான் படைச்சிட்டான் அப்படியே.
அப்படின்னா ப்ராக்டிக்கலாக நான் சொல்கிறேன், என்ன அனுபவத்திலேருந்து சொல்கிறேன். உண்ணாமுலையம்மா 19 வயசில் நீ ஞானி ஆவேன்னு சொன்னாங்கல்ல, அப்போ நான் வந்து ஞானம் தேடி ஞானம்னு ஒன்று இருக்குதா எனக்கு தெரிய தெரியாது. இதே வளவனூரில் தான் வந்து கட்டுப்பட்டியாக வாழ்ந்தேன், எனக்கு தெரியாது. அப்போ ஞானம் அடைவா என்னை ஞானி ஆவேன்னா அங்கே சும்மா லோக்கலில் இருக்கிற அண்ணன் ஏற்ற விட்ட அண்ணங்கிட்ட என்ன நான் ஞானம்னு ஒன்று இருக்குது, ஆமாம் தம்பி ஞானம் வந்தால் தான் ஞானி அப்படின்ட்டு அவரு சொல்கிறாரு. அதுக்கு முன்னே தெரியல. அப்போ அவன் உண்ணாமலை அம்மா சொன்னதை வச்சுன்னு அதுக்கப்புறம் பகவத்கீதை புஸ்தகம்லாம் கிடைக்குது. விவேகானந்தர் ராக் போகிறேன், அப்புறம் பகவத்கீதை போகலாம், அதில் ஞானத்தை தேடி ஞானம் அடைவே எல்லாம் இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் எதுக்கு எடுத்ததுன்னா, அதே திருவண்ணாமலை லைப்ரரியில் காஞ்சிபுரம் தெய்வத்தின் குரல் புஸ்தகம் சூப்பராக இருக்குது. அப்படியே ஒரு எண்ணெயை கையில் எடுத்து நீ நடந்து போனால் எவ்வளோ ஜாக்கிரதையாக போவோ அதை போல் நீ கோயில் சுற்றணும், அப்படி கோயில் கருவறைக்கும் உனக்கும் கற்பனையில் ஒரு கயிறு கட்டிக்கணும், மாடு கயிறு கட்ட தாண்டி போகாது, அந்த கருவறை இப்போ சுற்றணும். இதெல்லாம் செம்ம என்னடா சூப்பராக சொல்கிறாரு. அப்போ அது மேலே பக்தி வருது. வந்தோடனே அதுக்கப்புறம் அது எங்கே போய் முடியுது, நம்மளை கடகடன்னு அதை சொல்கிற விதம் என்னன்னா, நீ பிராமணா பிறந்தா உனக்கு ஞானம் வரும். ஐயோ ஐயோ உணவு இந்த ஞானம் வரும்னாங்கன்னா பிராமணா பிறந்தா தான் வரும்ன்றாரு. அவர் கீதையில் பார்த்தா அதுலேயும் பொய்ய கிருஷ்ணர் வேலை சுருவி கிருஷ்ணர் சொல்கிறார், நாளை ஜாதி ஒன்று உடைய உடைச்சம் பிரம்ம ஞானம் பிராமணனுக்குரியதோ சத்திரிய ஞானம் சத்திரியா வந்து சண்டை போடணும் அவர் சொல்கிறார். அப்படியே அப்போ நம்மளுக்கு அந்த 19 வயசுல எந்த அளவுக்குலாம் எங்கள் அந்த அறிவுலாம் இருக்குது, அப்படி அப்படியே நம்பி அப்படி அப்படி. அதனால தான் நம்பிக்கை துரோகன்றதே பிராமணனுக்கு தான் பொருந்தும். நம்ம நம்புற அந்த இடத்துல போய் உக்காந்து பொய் சொல்லி நம்மளை பொய்யை நம்ப வச்சுடுவோம். அதான் நம்பிக்கை துரோகம். ஆமாம், நான் பலமுறை சொல்லிட்டேன். எப்படி நான் வந்து ஏமாந்து போய் அப்போ நம்ம சத்திரியா இந்த பிறகு ஞானம் வராது, நம்ம வந்து தர்ம யுத்தம் பண்ணணும், அதெல்லாம் படித்து தர்ம யுத்தம் பண்ணி வீரமரணம் எய்தி அதுக்கப்புறம் பிராமணனா பிறணும் போது இல்லையா, கையில் கிடைக்கிறது நம்ம அப்படியே நம்புகிறோம். அந்த வயசில் நம்மள ஏன் அந்த 19 வயசுலேயே இந்த அறிவுகள் ஏன் எல்லாருக்கும் போய் சேர்ந்துருக்கலாம்ல? ஞானியர்கள்னா எல்லா ஜாதியிலையும் ஞானியர் இருந்தால் அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் தெரியவே இல்லை. இவங்கள கையில் எடுத்தோன்னா நல்லா ஏமாற்றி நம்மள மொட்டையடிச்சே போ. அப்புறம் பிரம்மேந்திரர்கிட்ட போனோன்னு தான் அவரு தான் சொல்கிறார், இதை போல தான் நான் பிராமின் சமூகத்திலே ஆன்மீக ஆர்வம் உள்ளவர்களுடைய ஆன்மீக ஆர்வத்தை இந்த வர்ணாசிரம தர்மம் முளையிலேயே கிள்ளி எறிந்து விடுகிறது. எரிஞ்சிச்சு. அதனால் நான் பல முறை சொன்னதே தான், சத்திரியா தர்மா நம்ம போய் யுத்தம் பண்ணி செத்து பிராமணா பிறந்து எப்படி திருப்புது பாரு என்ன. அப்புறம் தான் பின்னால் தான் பிரம்மேந்திர தான் அவர் சொன்னார், இது மாதிரி ஆன்மீக ஆர்வம் உள்ள நான் பிராமின்களை இந்த வர்ணாசிரம தர்ம விளக்கம் என்ன பண்ணுது, திசை திருப்பிடுது. வேணா திசை திருப்பிடுச்சு இல்லை, நீ ஆன்ம நாட்டமானா நீ போய் சண்டை போட்டு சாவு அப்படி சொல்லிடுச்சு. காஞ்சிபுரம் நீங்கள் சொல்லுங்க, தெய்வத்தின் குரலாது ஒரு தெய்வம் இந்த மாதிரி தெய்வத்தின் குரல் உண்ணாமலை அம்மன் தான். ஏன்னா அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க. பின்னாளில் ஞானியாவா, இந்த பிறவிலே உனக்கு ஞானம் வரும், முற்பிறவியில் நீ ரமணராக இருந்தா சம்பந்தராக இருந்தா, ஒரு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி நிற்கிறாங்க. தினம் கோயிலுக்கு போவோம், ஆஃபீஸ் போய் முடிச்ச உடனே. அதுதானே தெய்வத்தின் குரல். அப்போ அந்த வயசில் அதை சிந்திக்க முடியல. என்னடா உண்ணாமலை அம்மன் கண்டி இருந்தால் அதை சொல்லியிருப்பாங்களோ, நீ சத்திரியா பிறந்திருக்க, நீ போய் யுத்தம் பண்ணி அப்படியே நீ தர்ம யுத்தம் பண்ணி நீ வந்து வீர மரணம் அடைஞ்சு அடுத்த பிறவில நீ பிராமணன்னா பிறந்த, அப்போ நீ ஞானியா ஐயா அப்புறம் என்கிட்ட வா அப்படியா சொன்னாங்க. எது தெய்வத்தின் குரல்? உண்ணாமலையம்மன்டா தெய்வண்டா, தெய்வத்தின் குரல் இதை சொல்லுது எனக்கு. தெய்வத்தின் குரல் என்ன? இந்த பிறவி உனக்கு ஞானம் வரும், முற்பிறவிலாம் சொல்லுது. ஆனால் இந்த டூப்ளிகேட் தெய்வத்தின் குரல் என்ன சொல்லுதுன்னா, எல்லாம் உனக்கு ஞானம்லாம் எல்லாம் ஓ ஜாதிக்கர்மா ஓவோ பண்ணணும், நீ போய் சண்டை போட சாவு. அப்போ பிரம்மேந்திரா இருப்பார், அதே பிராமண ஜாதியிலேருந்து வரவே அது பெரிய லக்கு பார் எனக்கு. அவரு சொல்கிறார் இந்த மாதிரி தான் நான் கிளம்பிட்டேன். அப்போ அவர் ஞானத்திலே தெரிஞ்சு பெரிய பிரம்ம ஞானி. அதனால் எனக்கு சொல்கிறார், இதே போலத்தான் என்கிட்ட இவ்வளோ பாடம் கேட்டும் நீ வந்து வர்ணாசிரமத்தை நம்பி டெசிஷன் எடுத்து கிளம்புற. ஏன்னா என்ன வருவதுக்கு முன்னால் இந்த வர்ணாசிரம பாடம் படிச்சுட்டோன்னா அது உனக்கு உள்ளே இறங்கி போச்சு. First impression is the best impression. இப்போ ஏன் பாப்பா புரியுதா? பாப்பா ஏன் ஒடியாந்து ஒடியாந்து ஜாதியை பரப்புறான்னா, முதல்ல ஒன்று நல்லா படிய வச்சுட்டா அப்புறம் யார் திருத்தினாலும் உன்னாலே திருந்தே முடியாது. அதுதான் உனக்கு ஆயிட்டு இருக்கு சொல்லிட்டு அப்படி வளர்த்தார் குருநாதர். அப்போ தான் நியூட்ரலில் நில்லுன்னு சொன்னார். அந்த நியூட்ரலில் உங்களுக்கு ஒரு நாள் பயிற்சி சொன்னேன் இல்லையா, நியூட்ரலில் நிற்பது எப்படி, அதுதான் திரும்ப இன்றைக்கி சொல்கிறேன். ஏன்னா அன்றைக்கி கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க, இன்றைக்கி ஜே ஜேன்னு நிறைய பேர் வந்துக்கிறாங்க. அதனால் அந்த நியூட்ரல் பயிற்சி இல்லையா, அது ரெண்டு பயிற்சி உங்களுக்கு சொல்லி கொடுத்துன்னு வரேன். ஒன்று நியூட்ரல் நிற்பது எப்படி, இன்னொன்று வந்து கர்மயோக பயிற்சி. திரும்ப இன்றைக்கி நியூட்ரலை பற்றி டக்குன்னு வர உங்களுக்கு அதை சொல்கிறேன். குருநாதர் என்ன சொன்னாருன்னா, சரி நான் என்கிட்ட வரதுக்கு முன்னாடியே உனக்கு வந்து வர்ணாசிரம பாடம் இறங்கிடுச்சு, ஆனால் அது தப்பு. இவ்வளோ நாள் நீ பாடம் கேட்டும் நீ அதுதான் முடிவெடுக்கிற, அதை பேஸ் பண்ண முடிவெடுக்கிற. அதனால் நான் சொல்கிற வழி செய். வர்ணாசிரமம் இருக்குதுன்னு சொல்லாத, வர்ணாசிரமம் இல்லைன்னு சொல்லாத, நான் சொல்றதையும் சொல்லாத, ஆனால் அதையும் சொல்லாத. நீ நியூட்ரலாக நிற்க கற்றுக்கொள். நியூட்ரலாக தெரியல உங்களுக்கு, நடுவில் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல். நடுவில் நின்று நான் சொல்கிற பயிற்சிகளை செய்து வா. நீ என்ன முடிவெடுக்கிற? சத்திரியாக பிறந்துட்டோம், வீரமரணம் அடைஞ்சு தர்ம யுத்தம் பண்ணி அப்புறம்தான் நம்ம வந்து ஞானம் அடைய முடியும், பிராமணாக பிறந்தான், அப்படி தான் முடிவெடுக்கிற. ஆனால் இந்த பிரிவிலே நீ சாவாமல் கொள்ளாமல் நீ பயிற்சி பண்ணி இந்த பிரிவிலே உனக்கு ஞானம் வந்துடுச்சுன்னா தானாகவே அது பொய்ன்னு மறைஞ்சிடும்ல, யாரும் விளக்கம் சொல்லாமலே மறைஞ்சிடும்ல. அதான் ஒரு அவ்வளோ பெரிய கிரேட் குருநாதர். அவருக்கு ஏன் அன்றைக்கி சன்னி பிராமண துவேஷன்றானுங்களே, பிராமணது இந்த மாதிரி பிராமணன்னா இருங்கடா, நான் உங்களுக்கு கோயில் கட்டுறேன்டா, உங்களுக்கு எந்த பிராமணனுக்கு தான் இங்கே வைக்கிறோம், பிறந்த நாள் கொண்டாடுறோம், இப்போ அவர் பிறந்த ஊரில் போய் அன்னதானம் பண்ணிட்டு வரோம், ஊருக்கு குரு பூஜை செய்கிறோம், இது பேர் பிராமண துவேஷமா இது இல்லையா? நில்லு போல்ட்டு அவர் நின்னார்ல, வர்ணம் இல்லை, ஆசிரம் இல்லை, தர்மம் இல்லை, ஒன்றும் இல்லை, மனிதன் அடிக்கிற கூத்துன்னார, நீ சொல்லு இல்லையா? இப்போ எனக்கு ப்ராக்டிக்கலாக உணர்த்துறாரு, இதை போலத்தான் சொல்றாரு. இதை போல உருவாகி இருக்க வேண்டிய பல நூறு விவேகானந்தர்ல அழிச்சிட்டாங்க. ஒரு விவேகானந்தரை வச்சு கொடி கட்டுறீங்களடா, பல நூறு விவேகானந்தர், பல விவேகானந்தர்னு கூட சொல்ல, பல நூறு விவேகானந்தர்கள். அப்போ எத்தனை ஆயிரம் பேர் இந்த மாதிரி அவங்க ஆர்வத்தை கிள்ளி போட்டுட்டு திசை திருப்பி விட்டுறது. இது இவங்க தெய்வத்தின் குரல் தெய்வத்தின் குரல்னு எடுத்துன்னு போய் இதை போய் கொடுத்துடுறது. குடர பரிவா அந்த பரிவா முகப்பரிவா போட்டோ வச்சுக்கோன்றது, பாக்கெட்டில் வச்சுக்கொண்டது, வீட்டில் சொருகி வேண்டியது, கோயிலில் சொருக வேண்டியது. அது என்ன பண்ணுதுன்னா, உண்ணாமலை தெய்வத்தின் குரல் உனக்கு ஞானம் வரும்னு, இந்த டூப்ளிகேட் தெய்வத்தின் குரல் உனக்கு வராது, நீ செத்து பிராமணா பிறந்தான் வரும்னு. இந்த நம்பி அழிஞ்சு போனவங்க நிறைய பேர். எனக்கு முற்பிறவி புண்ணியம் இருக்குவே, ஸ்டார்டிங் போயிட்டு உண்ணாமலை அம்மா, அதனால அந்த புண்ணியம் என்னை கொண்டு போய் கரெக்டான குருநாதர்கிட்ட சிக்குது. அதே பிராமண ஜாதியில் பிறந்தவர்கிட்ட அவரு இவ்வளவும் சொல்லி வளர்க்குறாரு. புரியுதா உங்களுக்கு? நான் சுமணங்காட்டியே வந்து ஒரு தியரியை படிச்சுட்டு இந்த தியரி இந்த தியரி போட்டு அலசி அதில் ஒரு புது தியரியை உற்பத்தி பண்ணு இதான் அப்படின்னு உங்ககிட்ட அது மாதிரிலாம் கொடுக்கவே இல்லை. நடைமுறையில் அனுபவத்திலேருந்து சொல்கிறேன் உங்களுக்கு, வேற ஒன்றும் இல்லை. இதை நம்பி ஏமாந்த கதையோடு சொல்கிறேன். அப்போ குருநாதர் சொல்கிற அந்த பயிற்சியை தானே நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் இல்லையா? தோற்று போச்சு அது. இந்த வர்ணாசிரம தர்மம் எங்கிட்டே தோற்று போச்சு அது. அவர் சொன்னதை நான் கடைப்பிடிச்சி தேறினேன். அது ஞான அனுபவம் வந்தோடனே என்னடா இது, அப்போ அவர் சொல்கிறது சரியாக தான் இருக்குது. அப்போ உண்ணாமலை போய் சொல்லிக்கிறேன், நம்மள ஏன்டா மூளை வேலை செய்யலை, அதை படிச்ச உடனே அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்மளை திசை திருப்பிடுது. அதனால தான் உங்களுக்கும் அதை சொல்ல வரேன். அதெல்லாம் இல்லை, புரியுதா? ஜாதி நீதி, இன்னொரு ஜாதிக்காரன் கெட்டவனாக இருந்தால் உடனே அந்த ஜாதி மொத்தமாகவே கெட்டவன்னிடுறது, இந்த ஜாதி இவங்க எப்பவுமே இப்படி தான் அப்படின்னுறது. புரியுதா? அதெல்லாம் செய்யாதீங்க. ஒவ்வொரு தனி மனிதனை பொறுத்து தான் அவன் நல்லவனா கெட்டவனா, இவ்வளோதான். உன் ஜாதியிலே கெட்டவனா இருந்தால் கூட அவன் கெட்டவன் கெட்டவன் சொல்லு, பாப்பானை பார்த்து கெட்டு போயிடாது இல்லையா? ஓட்ட ஓட்டெல்லாம் தூக்கி தோலில் வச்சுக்கின்னு அப்படியே பிராமணன்னா வஸ்தி பிராமணன் வஸ்தின்னு ரொம்ப நாஸ்தி குரூப் அது. இன்னும் போக போக ஜனங்க உலகமே காரி துப்பம் அவனுங்களை. புரியுதா? பெரிய அறிவாளித்தனம் நினச்சின்னு அவனுங்க பண்ணுற வேலையை வெளி உலகம் கவனிச்சிக்கினே இருக்குது. அதுக்கப்புறம் காரி துப்பும், இந்த மாதிரிலாம் ஏமாத்தினீங்களாடா ஜனங்களன்னு சொல்லிட்டு. அதனால் அதை அவன்கிட்டே விட்ருங்க, நீங்கள் அதெல்லாம் பண்ணாதீங்க. அப்புறம் உங்கள் குருநாதர் சொல்லி தந்த அந்த பயிற்சியை நீங்கள் அதை மேற்கொள்ளுங்கள். இப்போ நான் வந்து ஞானத்தை தேடனா உண்ணாமலையம்மை கைடன்ஸ் இருந்தது. அதுக்கு இந்த வர்ணாசிரம புத்தக பட்சிக்க திசை திரும்பினா அதுக்கு ஆவடி சிவபிரகாச சாமிகளும் நம்மளுடைய பிரம்மேந்திரரும் நிமித்தி இல்லையா? அப்படி சாமி கிட்ட சொன்னோன்னே டே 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 டேன்றாரு. எங்கள் தாத்தா ஃப்ரெண்டு அவர், 72 வயசு. டே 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 என்னடா என்னடா பண்ணுற நீ, அவங்க எதுக்கோ சொல்லி வச்சுக்கிறாங்க பழைக்கிறதுக்கு, அதெல்லாம் மட்டும் எடுத்து பண்ணுறாரு அவரு. என்ன? அதனால் இப்போ ஆனால் உங்களுக்கு அந்த வேலை இல்லை. இப்போ நீங்கள் யாரும் ஞானம் தேடி அப்படியே முக்தி அடைஞ்சு கடவுளை தேடி அப்படி வாழ போகிறதில்ல. ஆனால் நீ என்கிட்ட வந்துருக்கிறீங்க, உங்களுக்கு நான் என்ன சொல்லி கொடுக்கணும்? நான் என்ன சொல்கிறது? ஒரு ஸ்லோகம் சொல்லிக்கோ, ஒரு மந்திரம் சொல்லிக்கோ. அந்தராயன் நமக்கா, இந்திராயன் நமக்கா, எதிர்த்த வீட்டுக்காரன் கண்ணு புசுக்குன்னு பொசுக்குன்னு போய் நாயன் நமக்கா, இதுதான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். நான் அப்படியே டொப்புக்குன்னு பாரு, அவன் அப்படியே சரிக்க வச்சு ஊந்தான் பாரு, மந்திரம் வேலை செஞ்சிச்சுடா. இதுவா ஆன்மீகம்? அதெல்லாம் இல்லை. உங்களுக்கு 3 ஆன்மீகம் சொல்லித்தரேன். புத்தர் சொல்லி கொடுத்தது, இயேசு சொல்லி கொடுத்தது, இந்த ஞாயிற்றுக்கிழமான பொதுவான வகுப்புன்னு இந்து சமய ஆன்மீகம் சொல்லி. அப்போ இதில் நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் போக போகிறது. ஆனாலும் வாழ்க்கையை நீங்கள் சரியாக வாழணும் இல்லையா? அதுக்கு இது ரொம்ப பெரிய அளவு உபயோகம். அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, ஹே நாங்கள் ஞானத்துக்காக சாமி சொன்னார், நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டோம். இப்போ என்கிட்ட வர உங்களுக்கு உலக விஷயத்துக்கே கூட நான் உங்களுக்கு இதை சொல்லித்தரணும். இந்த உலக விஷயத்திலே உங்ககிட்ட நிறைய தகவல் வருது இல்லையா? அவன் அப்படியே பண்ணிட்டான், இவன் ஒருத்தன் அப்படியே பண்ணிட்டான், நம்ம நியூஸை கேட்டு எல்லாம் பண்ணோம், ஐயோ ஐயோ எம்மாடியோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்களா, அப்படியே பண்ணிட்டாங்களா, புருஷங்காரனை கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொலை பண்ணான், பொண்டாட்டிக்காரிய கையகாலை வெட்டி பொச்சிட்டான், கணத்தில் தூக்கி போட்டாங்க, 4 மாசமாக நாத்தம் அடிச்சு அப்புறம் எடுத்தாங்க, பெத்த குழந்தைய விசிறி அடிச்சான், அப்போ புருஷன் பொண்டாட்டியே சேர்ந்து பெத்த குழந்தை பொண்ணாக பிறந்துச்சுன்னு வெட்டி கொண்டாங்க. என்னது இதெல்லாம்? பகீர் பகீர் திகிர் திகிர் இல்லை உலகத்துல வாழறோம் நம்ம, மனுஷங்களை சேர்க்க முடியும் உங்களை. ஆனாலும் அது எல்லாமே உண்மையான செய்தி. நீ எப்படி நம்புவ? எப்படி நம்புவ இல்லையா? ஊடகக்காரன நம்மள மாதிரியான மனுஷன்பா, அவன் கடவுள் கிடையாது. செய்தியும் தகவலும் பரப்புறதும் போறதும் வரதும் நம்மள மாதிரி இருக்கிறவனுங்க. அவனுங்க என்ன மசாலா போட்டு சுவையாக கொடுத்தா ஜனங்களுக்கு அது பிடிக்கும், த்ரில்லிங் பிடிக்கும் ஜனங்களுக்கு. அதனால கபீர் கபீர் கபீர்னு திக்கு திக்கு திக்குன்னு பகு பகு பகுன்னு மாடியும். ஒரு கிளாஸில் சொன்னேன் நான் 5-6 வருஷத்துக்கு முன்னால், அந்த குழந்தைங்க பார்க்குற செய்தியில அடித்து சாவடிக்கிறது, வெட்டி சாவடிக்கிறது, அப்படியே போடுறானுங்க, பிளர் பண்ணாதன்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸில் ஃபயர் விட்டேன். அது யூடியூப்லாம் போட்டோன்னே எல்லா சேனலும் இப்போ பிளர் பண்ணி போடுறான். அவன் அடிச்சு சாவடிக்கிறதெல்லாம் பிளர்ராக தான் தெரியும், ஃபுல்லாக தெரியாது. ஒருவேளை வலைதளங்கள், சமூக வலைதளங்கள் நேராக பரப்புதா என்னன்னு தெரியல. அப்படி செய்தியை பொறுத்த வரைக்கும் நல்லா திட்டின ஒரு கிளாஸில் இது மாதிரி இப்போ நியூஸ் சேனலில், பிரபலமான நியூஸ் சேனலில் குழந்தை குட்டி வச்சுன்னு பார்க்குறாங்க. டெய்லி ஒரு கொலையாவது போடுறான். அந்த கொலை பண்ணுறதே அப்படியே போடுறோம். வெட்டணும், குத்தணும், அடிச்சு சாவிட்டு. ஏன்னா சினிமா வந்து சினிமாவில் பார்க்கும்போது ஜனங்களுக்கு அது நடிக்கிறாங்கன்றது ஏதோ ஒரு ஒரு வகையில் தெரியும். இது வந்து உண்மையானதை போடுறான். நல்லா ஃபயர் விட்டோன்னே இப்போ பார்த்தா ஒரு 3-4 வருஷமாக பரவாயில்ல, எல்லாத்தையும் பிளர் பண்ணி அதை டைரெக்டாக காட்டாமல் போகிறான். அது ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் இப்போ வாங்க, என்ன பண்ண உங்கள் விஷயத்துக்கு வாங்க. செய்தி ஊடகம் அது ஒரு பக்கம். சாதாரணமாகவே நீங்கள் ஒருத்தவங்க ஒருத்தவங்க உங்களுக்கு கைக்கு பக்கத்து வீட்டு செய்தி, அக்கத்து வீட்டு செய்தி இல்லையா, தெரியுமா யக்கா அப்படின்னு வந்தோடனே இந்த மக்கு பக்கு டிக்கி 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 ஹார்ட் பீட்டிங் அடிக்கும். என்ன என்ன அந்த பொண்ணு தெரியுமா உனக்கு, என்னாச்சு தெரியும், அப்படியா என்ன அந்த பையன் பேசியிருந்தால அவங்ககிட்ட 10 ரூபாய் கடை வாங்கி திருப்பி கொடுக்கலையா. சரி, இதை போய் ஒரு நியூஸ்ன்னு வந்து சொல்றியா, நான் வேற என்னமோ நினச்சிட்டேன். பக்கு பக்கு திக்கி திக்கி தீனி போனோம் உனக்கு. அது உண்மை. அடுத்த வாட்டி வரும்போது தான் 10 ரூபாய் கொடுத்தது சொல்லாமல் வேற எதையாவது சொல்லி தொலைக்கும். அப்போதான் உனக்கு பிடிக்கும் அது. அப்படியா நான் நினச்சேன் அப்போவே செம குஷி. வீட்டுக்காரன் அப்புறம் சாயந்தரம் சோறு போடும்போது நைட்டு தெரியுமா இந்த பொண்ணு இந்த பையன் அவன் குழம்பு தின்னும்போது இதையும் சேர்த்து தின்னுவான். அப்படியா நான் சொல்கிறேன், நியூட்ரலில் நில்லுங்கன்ற. இதுக்கு தான் சொல்கிறேன் உங்களை நியூட்ரல். உங்கள் அன்றாட வாழ்க்கையில் கூட உங்கள் கைக்கு கிடைக்கிற தகவல், ஊடகங்களில் கிடைக்கிற தகவல் என்ன, நியூட்ரலில் நில்லு. எப்படி நிற்கிறது? இது உண்மையாகவும் இருக்கலாம், இது பொய் செய்தியாகவும் இருக்கலாம். அதில் நின்று பயிற்சி செஞ்சு பாரு, உங்களை ஜெயிக்கவே முடியாது. ஏன்? கரெக்டாக நிற்பீங்க. எவ்வளோ பெரிய திகிர் செய்தி, பகீர் சமையல், டமால் டிமால், அதுக்கப்புறம் எங்கேயோ சுற்றி வந்து அப்படிலாம் இல்லையா, அது பொய்யான தவறான தகவலாம் அப்படின்னு எங்களும் அப்படியே லைட்டாக காட்டுறது. ஏன்ற அப்போ நீ அது வரைக்கும் நீ பட்ட பக்கு பக்கு திக்கி திக்கில வீணா போச்சா இல்லையா? அதனால் நீங்கள் என்னிடம் வருகிற தாசமார்களே, நான் வந்து ஞானம் அடைய ஞானானுபூதிக்காக நான் பெற்ற குருநாதரிடம் பெற்று பயிற்சி செய்து வெற்றி பெற்ற அந்த பயிற்சி உங்களுக்கு உலகியலுக்கு பயன்படுத்துங்கள். உலகியலில் உங்கள் அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் கேட்குற பகீர் தகவல், திகீர் தகவல், டமால் டிமால் தகவல், ஏற்று விட்டு பகுத்து விட்டு அக்க விட்டு அக்கப்போர் தகவல் எல்லாம் கொச்ச கொச்ச கொச்சன்னு கொட்டினோடனே நம்பாதீங்க எதையுமே. நீ நம்பி என்ன ஆக போகுது அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட். நீ நம்பி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது இல்லையா? அவன் காதை கெட்டு அவன் காதை கெட்டு அவன் காதை கெட்டு தான் மிச்சம். நியூட்ரலில் நில்லுங்க. சொல்கிறாங்க, நீ எப்படி உனக்கு யார் சொன்னதுன்னு கேட்டு போகிறேன். இதே மாதிரி தான் அவங்க சொன்னாங்கன்னா அவங்களுக்கு யார் சொன்னதானே அதே மாதிரி அவங்க சொன்னாங்களாம். எங்கன்னா நீ வெரிஃபை பண்ணி உண்மைன்னு நிரூபிச்சான்னு கேட்டு பாரு. யாருக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அவங்க சொல்கிறாங்கல்ல, அவங்க தான்.
புரியுதா? அந்த அந்த வதந்தி விரும்பிகள் நம்முடைய மக்கள் வந்து அந்த வதந்தியை மென்னு கின்னு இது பண்ணி பெருசாக்கி பூதகரமாக்கி கற்பனை பண்ணிலாம் அவ்வளோ ஒரு குஷி இருக்குது. இங்கே தான் கொட்டை போட்டு உக்காந்து இருந்தேன் நான் வந்த புதுசில். ஐயனார் கோயில் இப்போது இது கட்டுறாங்க இல்லையா, அங்கே தான் ஒரு கொட்டை போட்டு உக்காந்துக்கிறேன். எனக்கு வந்து மதியம் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அன்றைக்கி பிரதோஷம் அன்னைக்கு இட்லி எதோ வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க நான் அன்பர்கள்லாம். உள்ள கொட்டாயில் உட்காந்து இட்லி சாப்பிட்டுக்கிறேன். அப்போ உடனே காலை வேலை முடிச்சு போகிறாங்க. இந்த பக்கம் தாதேம்பாளையம். ஏகா என்ன கொட்டா, சாமியார் ஒருத்தர் வந்து உக்காந்துக்கிறாரா? ஆமாம். அப்படியா? ஆமாம். அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாமல் அப்படியே உக்காந்துக்கிறாராம் பாரு, உள்ள இட்லி தின்னுக்கிற. அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாமல் உள்ள உக்காந்துக்கிறாரு சாமியார். நான் தான், ஆனால் இட்லி தின்னு உக்காந்துக்கிறேன். இதை கேட்குறேன் நான். பகவானை வேண்டாம் கடவுளே, இதுக்கு எது வந்து எட்டி பார்த்துடக்கூடாது. என்ன நம்ம சொல்லலனாலும் அதே சாமியாரே ஊரே ஏமாத்துற நீ, இப்போதான் அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லை சாமியார்னாங்க, யாருக்கும் தெரியாம இட்லி தின்றியான்னு நம்ம சொன்ன மாதிரி நம்ம கிட்ட சண்டைக்கு வந்து மாட்டிக்கிறான்டா, என்னடா இதுன்னு ஜனங்களுக்கு நல்லது பேசினா கூட அது வதந்தியாக தான் பேசணும், மிகைப்படுத்தி பேசணும், அப்பதான் அவங்களுக்கு பிடிக்கும். அப்படியா? ஆமாம், போய் பார்க்கலாமா? இந்த ஒன்று அதெல்லாம் வேணாம் வேணாம், இப்போ போகக்கூடாதான், நான் சொல்கிறேன், ஒரு நாள் கேட்டு அன்னைக்கு போய் பார்க்கலாம். உட்காந்து நான் என்ன வெளியில் வந்து அதெல்லாம் இல்லை, நான் இந்த இட்லி தின்னுக்கிறேன்னா சொல்ல முடியும். இதுதான் சொல்ல வரேன், புரியுதா? நல்ல விஷயம் பேசினா கூட தப்பான விஷயம் பேசினா கூட எதையுமே மிகைப்படுத்தி பேசுவது, அது ரசித்து ருசி இது பண்ணுறது நம்முடைய இது. அதே மாதிரி நெகட்டிவ்ல கலனோடு அடிக்கிறான் டக்குன்னு. டைப்ரைட்டிங் கற்றுக்கினேன் நான், தமிழ் டைப்ரைட்டிங் ஸ்ரீதர்கிட்ட கேட்டு வாங்கி அவரை போய் சொன்னார், சாமி ஜனங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது, ஏதாவது வசதி டைப்ரைட்டிங் கற்றுக்கிறதுல என்ன ஸ்ரீதர், என்னோடய கிளாஸ்மேட்டு தான் அவர், இன்ஸ்டியூட் வச்சுக்கிறாரு, அதில் என்ன ஸ்ரீதர் தப்பாக பேசுறது என்ன அது தெரில சாமி, ஆனால் எதுக்கும் ஜனங்கிட்ட உஷாராக இருக்கணும். அவர் எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் பாரு, அவருக்கு உஷாராக இருக்கணும். அவர் எடுத்து வந்து கொடுத்து தமிழ் டைப்பிங் அது புத்தகத்தையும் கொடுத்துட்டு போனார். டொட்ட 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 நச்சனை அவ்வளோதான். மாடு மேய்ச்சின்னு போனான் அந்த பக்கம், உள்ள நோட்டு அடிக்கிறார் சாமியார், சத்தம் கேட்குது, டொக்கு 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 சத்தம், நோட்டு அடிக்கிற சத்தம்ன்றான் க்ளீனாக. கள்ள நோட்டு போய் தீர்த்த அங்காள பரமேஸ்வரியே போற்றி போற்றி. புரியுறதா? அப்ப இந்த கும்பல்ல ஒரு ஆளா நீங்க ஏன் இருப்பானே? உங்க கை கிடைக்கிற தகவல் இந்த கள்ள நோட்டு பழியும் நீங்க நம்ப வேணாம், அதுக்காக அண்ணந்தண்ணி ஆகாரம் இல்லாமங்கிறாருன்னு அதையும் நம்ப வேணாம். புரியுதா? நான் ஏன் இது ரெண்டுத்தையும் சொல்றேன்னு புரியுதா? அப்போ நீங்க அன்றாட வாழ்க்கையில உங்க கை கிடைக்கிற தகவல் கண்டிப்பா எல்லாமே மிகைப்படுத்தப்பட்ட தகவல். அவங்கவன் கற்பனையை கலந்து அவன் போடுற ஒரு மசாலா நல்லா சுட சுட பிரியாணி கலரி போடுற மாதிரி கடாய் இது அப்படி இப்படின்னு அது மாதிரி வருது.
ஏன் நீ அதை நம்ப போகிற? அதனால் இது பயிற்சியாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களிடம் வருகிற நல்ல விஷயமோ சரி, கெட்ட விஷயமோ சரி, அகபாத்தில் சொன்னாலும் சரி, ஊடகங்களில் டிவியில் பார்த்து செய்தி பேப்பரில் படித்தாலே கூட சரி, அது ஒரு பழைய பாட்டில் சொல்கிறான்ல, பொய் சொன்னாலும் மெய் சொன்னாலும் வாயால் சொல்லி பயனில்லை, அதை மையில் நினச்சி பேப்பரில் அடித்தா மறுத்து பேச ஆள் இல்லைன்னு எழுதுனான். பட்டுக்கோட்டை யார் எழுதுன, நீ பொய் கூட சொல்லு உண்மை கூட சொல்லு, நீ வாயால் சொன்னால் நம்பாது, ஆனால் அந்த மயில துவச்சி அதே போய் அடிச்சு பத்திரிகைன்னு கொடுத்தினா அதை நம்பும் ஜனம்னா. அந்த காலத்து பாட்டு எவ்வளோ அறிவாளி சமைக்கிறான். அதுதான் புரிகிறதா? அதனால் நியூட்ரலை நிற்க கற்றுக்கொள்ளுங்கள். யாராவது இப்படி பேசினா கூட நீங்கள் இன்னொருத்தங்கிட்ட அதை போய் அப்படியே பேசாமல், இது உண்மையாமல் இருக்கலாம் பொய்யாமல் இருக்கலாம், இது சரியாக நிரூபணம் இல்லை, ஜனங்க இது எதையாவது பண்ணி பேசியிருக்கோம், ஏன்னா இப்படி கேள்விப்பட்டேன் லைட்டாக, அவ்வளோதான் இருக்கணும். நீங்கள் அந்த நியூட்ரல் பயிற்சியை நீங்கள் நல்லா பண்ண பண்ண உங்களுக்கு தானாகவே மன அமைதி என்பது இருக்கும், தெளிவு இருக்கும், தீர்வு இருக்கும். யாரும் உங்களை வந்து ஏமாற்ற முடியாது. சட்டுன்னு சொல்லி ஒன்றத்தை அபியா பபீர் குபீர்னு அந்த உணர்ச்சியை தான் எமோஷ்னல் பிளாக்மெயில்லாம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் வச்சு திசை திருப்பவே முடியாது. நேரமாகிவிட்டதுனால இன்றைய தினம் இந்த எமோஷன், இந்த நியூட்ரலாக நிற்கிற மனநிலையை நடுவில் நிற்கணுன்னே அமைதியாக வைத்துக்கொள்கிற அந்த பயிற்சியை நீங்கள் கிளாஸ் கேட்டு அப்படியே போய் அடுத்த வாரம் வரீங்க இல்லையா, நடுவில் ஒரு நாள் ரெண்டு நாள் இப்படி சிந்திச்சு தனியாக உட்காந்து நம்ம எந்தெந்த விஷயத்தில் இதை அப்ளை பண்ணியிருக்கிறோம், எப்படிலாம் நம்ம அதில் முன்னேறி இருக்கிறோம், அது எப்படி நம்ம நன்மை பயக்குது, அதையெல்லாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுங்க. பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நன்மை பயக்கும். கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.